வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நியாயமான உண்மையான பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து ஒருபோதும் இறைவனது சக்தியை இழுக்க முயலாதே என்ற பதிவை தான் நாம் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கூறுவேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. முன்னேற வேண்டும் என்னும் ஆசையினால் ஆத்மனு ஆத்ம நூபதி பெற வேண்டும் என்னும் ஆர்வத்தினால் தெய்வ சக்திகளை உங்கள் பால் இழுக்க முடியாதபடி மிகவும் கவனமாக இருங்கள். உங்களை அர்ப்பணியுங்கள். இடைவிடாது தன்னை மறப்பதானால் கூடுமானவரை பற்றற்ற நிலையை அடைந்து உங்களை திறங்கள். உங்கள் ஏற்பு திறனை உச்ச அளவிற்கு அதிகரிக்க செய்யுங்கள். ஆனால் ஒருபொழுதும் தெய்வ சக்தியை உங்கள் பால் இழுக்க முயலாதீர்கள். ஏனென்றால் இழுக்க நினைத்த நினைத்த உடனேயே அது ஆபத்தான அகங்காரமாகி விடுகிறது. நீங்கள் ஆர்வ ஆர்வமுறலாம், உங்களை திறக்கலாம், உங்களை அர்ப்பணிக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் எடுத்துக்கொள்ள நினைக்காதீர்கள். ஏதாவது தவறாக போய்விட்டால் எல்லோரும் தெய்வ சக்தியை குற்றம் சாட்டுவார்கள். ஆனால் தவறுக்கு பொறுப்பு தெய்வ சக்தி அன்று, பாத்திரன் பாத்திரத்தினுடைய பேராசை, ஆணவம், அகங்காரம், பலவீனம் இவையே தான் காரணம். உங்களை தாராளமாக கொடு கொடுங்கள். சிறிதளவேனும் பற்றின்றி கொடுங்கள். அப்பொழுது ஆழ்ந்த நோக்கில் உங்களுக்கு தீமை ஏதும் ஏற்படாது. எடுத்துக்கொள்ள நினைத்தீர்களோ நீங்கள் படுகுழியில் விளிம்பிற்கு போய்விடுவீர்கள். தெய்வ சக்தியை வந்து முழுவதும் தாமே அபகரிக்க எண்ணும் சில கொடியவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. உங்களை தெய்வத்துக்கு அர்ப்பணை செய்யுங்க, இடைவிடா இடைவிடாத அவங்கள பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு வேண்டியதை நம்ம கேட்கலாம். ஆனால் அவங்க சக்தியை நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சிலவங்க வந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டால் படுகுழியில் தள்ளப்படுவீர்கள் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எடுத்துக்கொள்ள எண்ணாமல் கொடு. நீ எல்லாவற்றிலும் உன்னை பரப்பினால் வருகின்ற போ போகின்ற அதிர்வுகள் எல்லாம் எல்லாவற்றினுடனும் நீ கலந்துவிட வேண்டிய, உன்னை விரிவாக்க வேண்டிய, வளர வேண்டிய தேவையை வெளிப்படுத்தினால் தன்னுடைய குறுகிய எல்லைக்குள் இருக்காமல் அவற்றிலிருந்து வெளியே வந்து இறுதியில் எல்லாவற்றினுடனும் ஐக்கியப்பட்டு விட வேண்டிய தேவையை வெளிப்படுத்தினால் நீ எதையும் இழக்க வேண்டியது வராது. ஏனென்றால் நீ எல்லாவற்றையும் பெற்றிருப்பாய். ஆனால் அதை யாரும் அறிவதில்லை. அறியாததனால் அப்படி செய்வதில்லை. எடுத்துக்கொள்ள வேண்டும், சேர்த்து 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 குவிக்க வேண்டும் என்று முயல்கின்றாய். ஆனால் அது முடியாது. உன்னால் சேர்த்து குவிக்க முடியாது. உன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் நீ ஒரு துணுக்கை கொடுத்தால் அதை திரும்பி பெற விரும்புகிறாய். ஒரு நல்ல சிந்தனையை கொடுத்தால் அதற்கு பாராட்டை விரும்புகிறாய். சிறிதளவு அன்பை கொடுத்தால் பிறரும் பதிலுக்கு அன்பு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றான். ஏனெனில் எல்லா பொருட்களிலும் உள்ள நற்சிந்தனையாக, எல்லா பொருட்களிலும் உள்ள பாசமாக, கனிந்த அன்பாக ஆகிவிடும் திறன் உன்னிடம் இல்லை. தனியாக துண்டிக்கப்பட்ட குறுகிய துண்டாக இருப்பதாக நீ உணர்கின்றாய். ஆகவே எல்லாவற்றையும் இழந்து விடுவோமோ என்று அஞ்சுகிறாய். நம்மிடம் இருப்பதை இழந்து வறுமை அடைந்து விடுவோமோ என்று அஞ்சுகிறாய். மாறாக உன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ள முடி முடிந்தால் இழுக்க வேண்டிய தேவையே இராது. உன்னை எவ்வளவு அதிகமாக பரப்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னிடம் அதிகமாக இருக்கும். எவ்வளவு அதிகமாக ஐக்கியப்படுகின்றாயோ அந்த அளவிற்கே நீ வளர்வாய். அந்த எந்த அளவிற்கு கொடுக்கின்றாயோ அந்த அளவுக்கு வளர்வாய் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எடுத்துக்கொள்ள எண்ணாமல் கொடு என்பது இன்ற இன்றைய தலைப்பை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை ஒரு முறைக்கு இருமுறை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இதனுடைய உள் அர்த்தம் உங்களுக்கு புரியும். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.